அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி திருச்சி மாவட்டம் அமைஞ்சிருக்கு. திருச்சி டு சென்னை போகிற ஹைவேல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மஞ்சள் நகர் அப்படிங்கிற இதில் VS land promoters வந்துட்டு போட்டிருக்காங்க. DTCP approval இருக்குது. MAM காலேஜ்க்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த இடங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பிரிச்சும் கூட வாங்கிக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை ரூ.600 சொல்கிறாங்க. திருச்சி டு சென்னை போகிற ஹைவேல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. MAM காலேஜுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.